அனைவருக்கும் வணக்கம். புதன்கிழமை காலை சஷ்டி திதியும் ப்ளஸ் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கின்றது. காலை எழுந்த உடனே நாம் சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொல்லிட்டு காலை எழுந்து குளித்துட்டு நீங்கள் முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு மாலை 6 மணிக்கு மேலே ஒரு 6 அகல் தீபம் ஏற்றி வைத்து முருகனை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய வரங்கள் அப்படியே நடக்கும். நாளை பார்த்தீங்கன்னா, அதாவது புதன்கிழமை அன்று முருகனுக்கு உகந்த சஷ்டி ப்ளஸ் கிருத்திகையும். இந்த நாள் நமக்கு எப்பயாவது ஒரு முறை தான் நமக்கு இந்த இரண்டுமே சேர்ந்து அமையும். அப்படி அமையும் போது இந்த நாட்களை நாம் சரியாக பயன்படுத்தும் போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த நாளன்று நாம் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா, காலை நம்ம எழுந்த உடனே முருகனுடைய நாமங்கள் எந்த நாமங்கள் நம்ம சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் சண்முக பதையே நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை காலையில் எழுந்த உடனே சொல்லணும். இந்த மந்திரங்கள் எதற்காக அப்படின்னா, நம்ம எழுந்த உடனே ஒருத்தவங்கள நம்ம பார்க்குறோம் அப்படின்னு எப்படி நம்ம வணக்கம் சொல்லுவோம், அதே போல தான் முருகனுக்கு நம்ம காலையில் எழுந்த உடனே முருகனை நம்ம வணங்குறது முருகனை நம்ம அழைக்கிற மாதிரி. அதற்கப்புறம் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்களுக்கு பிடித்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லலாம். நிறைய மந்திரங்கள் இருக்கின்றது. காயத்ரி மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் ஐ ரீம் வேல் காக்க, ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். நம்மளை காப்பதற்காகவே இந்த மந்திரங்கள் இருக்கின்றது. இதை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓம் கார்த்திகேயா நமோ நமகன்னு சொல்லலாம். முருகனுக்கு உகந்த மந்திரம் நிறைய இருக்கின்றது இல்லையா? நமக்கு என்ன முடியுதோ அதை சொல்லிட்டு கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் காதால கேட்கலாம். 108 போற்றிகள் இருக்கும். அந்த போற்றிகள் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். குமரஸ்தவம்னு இருக்கும், அதை நம்ம சொல்லி கூட அர்ச்சனை பண்ணலாம். அப்படி அர்ச்சனை பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு, நமக்கு வேண்டிய வரங்கள்லாம் நடக்கும். முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அந்த வேண்டுதலை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஒன்று திருமணமோ அல்லது குழந்தை பாக்கியமோ அல்லது சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்கிறீங்களோ அல்லது பணத்திற்காக வழிபாடு செய்கிறீங்களோ, ஏதாவது ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சு அதில் முழு கவனமாக உங்களுடைய மனதை செலுத்து மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நடக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையில் பால் ஏதாவது எடுத்துக்கோங்க. மதியம் பார்த்தீங்கன்னா பட்டினியாக இருக்கலாம் அல்லது பால் பழங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் மாலை 6 மணிக்கு மேலே முருகனுக்கு 6 அகல் தீபம் ஏற்றி வைத்து கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணி முருகனுக்கு செவ்வரளி பூக்கள் அல்லது உங்கள் கையில் என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது முருகனுடைய அன்பும் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
முடிந்த அளவுக்கு முருகனுக்கு செந்தாமரை இருக்குது பார்த்தீங்கன்னா, தாமரை பூ வைப்பது ரொம்ப நல்லது. இந்த புதன்கிழமை நமக்கு வந்து சஷ்டி ப்ளஸ் கிருத்திகை அமைந்திருப்பதனால் குழந்தைங்கள் நன்றாக படிப்பதற்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ நிறையா குழந்தைங்களுக்கு வந்து 10th exam +2 exam வந்து நல்லா அதில் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பூஜை செய்யுங்க. ஏன்னா குழந்தைங்களோட எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்களுக்காக நீங்கள் பூஜை செய்யும்போது நிச்சயமாக அவங்க வந்து படிக்கிறதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சு அவங்க நல்ல மார்க் வந்து அவங்க எடுப்பாங்க. அதனால் வந்து இந்த நாளை வந்து நீங்கள் குழந்தைங்க படிப்புக்காக பயன்படுத்தும் போது இன்னமும் சிறப்பாக இருக்கும். இந்த புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு உகந்த நாள், சரஸ்வதி தேவிக்கு உகந்த நாள், மற்றும் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரிய நாள். புதன் பகவான் தான் குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு அறிவு எல்லாமே கொடுக்கறது. ஆனால் நம்ம புதன்கிழமை நமக்கு இந்த மாதிரி கடவுளுக்கு விசேஷமான நாட்கள் வரும்போது குழந்தைங்களுக்காக வழிபாடு செய்யும்போது நமக்கு குழந்தைங்க நல்லா கல்வியில் வந்து நல்லா வருவாங்க. நம்ம வார வார புதன்கிழமை நம்ம குழந்தைங்களுக்காக வழிபாடு செஞ்சாலே படிப்பில் வந்து ஆர்வமே இல்லாத குழந்தைங்கள் கூட படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நிறைய குழந்தைங்கள் பார்த்தீங்க அப்படின்னா படிக்காத காரணம் வந்து விளையாட்டுத்தனம், நல்லா விளையாடணும், இல்லைன்னா சேட்டை, இதால் தான் அவங்க படிக்க மாட்டாங்களே தவிர அவங்க படிக்கக்கூடாதுன்னு படிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எந்த நேரம் விளையாடணும், டிவி பார்க்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவாங்க. ஏன்னா பசங்களாம் சின்ன பசங்களாம் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அந்த பசங்களுக்கு அந்த படிப்பில் ஆர்வம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி புதன்கிழமை அமையும் போதெல்லாம் நம்ம வழிபாடு செய்யும்போதும் அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் கிடைக்கும். வளரும் குழந்தைங்களுக்காக வழிபாடு செய்யும்போதும் நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து நல்லா முன்னேறிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். நல்லா நல்ல ஞானம் கொடுப்பாரு முருகர், வந்து நல்ல அறிவு கொடுப்பாரு. ஏன்னா ஞானக்காரகர் தான் முருகர். முருகரை வழிபாடு செய்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். எது சரி எது தவறு அப்படிங்கிறது புரிந்து கொள்வாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய அனுபவம் கிடைக்கும் முருகர் வழிபாடு செய்பவர்களுக்கு. அதே போல் தான் குழந்தைங்களுக்கும், நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம பேரண்ட்ஸ் வழிபாடு செய்யும்போது குழந்தைங்க வந்து நல்லா படிப்பில் சிறந்தவர்களாகவும் நல்லா ஒரு ஞானம் பெற்ற குழந்தைங்களாகவும், அதாவது ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அவங்க நல்லா திங்க் பண்ணுவாங்க, நல்லா யோசிப்பாங்க, கரெக்டாக பேசுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள் வந்து வளருவாங்க. ஏன்னா முருகன் பார்த்தீங்கன்னா அப்படி தான். முருகன் பார்த்தீங்கன்னா அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர் தான் முருகர். நம்ம முருகர்கிட்ட வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாய் பேசுறதும் சரி, நல்லா படிக்கிறதும் சரி, சரியாக பேசுவாங்க. நல்லா ஞானம் கிடைக்கும் பிள்ளைங்களுக்கு. அதனால் வந்து வளர்கிற குழந்தைங்களுக்காக வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க கூட நல்ல சொல் பேச்சு கேட்பாங்க. தாய் தந்தையை வந்து குழந்தைங்க மதிப்பாங்க. தாய் பேச்சும் தந்தை பேச்சும் கேட்காத குழந்தைங்களுக்காக நீங்கள் வந்து முருகரை வழிபாடு செய்யும்போது அந்த குழந்தை உங்களுடைய பேச்சு கேட்கும்.
முருகர் கதைகளில் பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து ஞான பழத்திற்காக, அந்த பழத்திற்காக வந்து ஃபேமிலிக்குள்ளே சண்டை போட்டு அவர் வந்து பழனிக்கு போன மாதிரி நம்ம கதைகளை நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் முருகர் வந்து எது பண்ணாலும் தாய் தந்தையோட ஆசீர்வாதத்தோடு தான் பண்ணுவார். அவருடைய வரலாறு கதையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தாய் தந்தைக்கு அளவுக்கு அதிகமாக மதிப்பு கொடுத்தவர் முருகர் தான். நமக்கு கதைகளில் தான் சொல்லப்பட்டிருக்குதே தவிர, அதாவது அவர் கோச்சிக்கிட்டு போயிருக்காரு அப்படி இப்படிலாம் நமக்கு கதையில் சொல்லியிருக்குது. ஆனால் நம்ம இன்னும் கொஞ்சம் வரலாறு கதைகளை படிக்கிறோம் அப்படின்னா தாய் தந்தைக்கு அவர் ரொம்ப மதிப்பு கொடுத்தவர். அதனால் நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யும்போது குழந்தைங்க வந்து சொல் பேச்சு கேட்பாங்க, கேட்காத பிள்ளைங்க கேட்பாங்க. முருகர் நல்ல ஒரு ஞானத்தை அவர் கொடுப்பாரு. முருகர் கதைகளை நீங்கள் இன்னமும் தெளிவாக படித்து பாருங்கள். முருகர் தாய் தந்தையை மதித்தவர் தான். ஆனால் நமக்கு வந்து வெளிப்புறமாக பார்க்கப்படுற கதை என்ன அப்படின்னா, ஞான பழத்திற்காக அவர் கோச்சிக்கிட்டு போயிட்டாரு, தாய் தந்தையை விட்டுட்டு போயிட்டாரு, அவர் எனக்குன்னு ஒரு உலகம் வேணும்ட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்குதே தவிர, நம்ம டீட்டெயிலாக படிக்கும்போதும் அவர் எந்த ஒரு செயலும் எடுத்தாலும் தந்தையை வணங்கிட்டு தாயை வணங்கிட்டு தான் அவர் பண்ணுவார். இப்போ வந்து தாயிட்ட இருந்தால் வேலே வாங்கியிருக்கிறாரு. தைப்பூசத்தோட விழாவே பார்த்தீங்கன்னா அதுதான், தாயிட்ட இருந்தால் வேல் வாங்கி அசுரர்களை வந்து அழித்தார். எல்லா பலமும் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையிடம் இருந்தால் முருகனுக்கு வரும். முருகன் தாய் தந்தையை மதிப்பவர் தான் முருகர். அப்படிப்பட்ட முருகரை வந்து நம்ம வழிபாடு செய்யும்போது குழந்தைகள் வந்து தாய் தந்தை பேச்சுமே கேட்பாங்க, மதிக்க செய்வாங்க. நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வளர வளர தாய் தந்தையை வந்து மதிக்கிறது கிடையாது. அது அவங்களுடைய வளரும் பருவம். அது வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து அது ரொம்ப கவலையாக இருக்கும், பிள்ளைங்க வந்து நம்ம பேச்சு கேட்கல அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் முருகனுடைய வழிபாடு எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை குறையும். உங்களுக்கு குழந்தைங்க வந்து மதிப்பாங்க, அதாவது சொல் பேச்சு கேட்பாங்க. சொல் பேச்சு கேட்டாலே போதும், குழந்தைங்க வந்து நல்ல புத்திசாலியாகவும் நல்ல பிள்ளையாகவும் வளருவாங்க. முருகனுடைய வழிபாடு நிச்சயமாக வந்து எல்லா விதத்துலேயும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது குழந்தை பிறப்பதற்கு முருகனுடைய வழிபாடு சிறப்பானது. குழந்தைகள் நல்லபடியாக வளர்வதற்கு முருகனுடைய வழிபாடு சிறப்பானது. குழந்தைகள் அறிவோடும் ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்காகவும் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சொந்த வீடோ ஒரு இடமோ வாங்குவதற்காக முருகனுடைய வழிபாடு சிறப்பு. தொழில் வச்சுருக்கிறீங்கன்னா தொழில் முன்னேற்றத்திற்காக முருகனுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்குமே முருகனுடைய வழிபாடு தாங்க ரொம்ப சிறப்பு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சஷ்டி நீங்கள் வழிபாடு செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிருத்திகை ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை, இந்த நாட்களை மட்டும் நீங்கள் எப்போதுமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வழிபாடு செய்யுங்க. முருகன் எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பார்.
அவருடைய அருள் இல்லாமல் நமக்கு ஒரு விஷயங்கள் கூட நடக்காது. எல்லாமே அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் நமக்கு நடக்கும். அது நீங்களே காலப்போக்கில் வந்து உணர்வீங்க. அவருடைய அருள் எல்லோருக்குமே இருக்கும். அவருடைய பக்தர்களாக இருக்கிற எல்லாருக்குமே அவருடைய அருள் வந்து இருக்கும். அதனால் எப்போதுமே முருகனை வந்து நம்பி வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கை எப்போதுமே நிச்சயமாக நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு நமக்கு கிடைக்கும். நாளாக நாளாக கிடைக்கும். நம்ம உடனே வழிபாடு செய்த உடனே கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் நாளாக நாளாக நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும், நல்ல பொறுமை கிடைக்கும். யோசித்து செயல்படுற அந்த திறன் வந்து முருகர் கொடுப்பார். எதுவுமே அவசரப்பட மாட்டீங்க. நல்லா யோசித்து செயல்படுகின்ற அந்த திறன் வந்து தானாக உங்களுக்கு வரும். எல்லாத்துக்குமே ஒரு 100% நல்லா ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு வேணும் எல்லாத்துலேயுமே அப்படின்னா முருகன் தான் உங்களுக்கு. முருகனை வழிபாடு செய்யுங்க, நீங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றியாளராக மாற முடியும். பணத்துலேயும் சரி, வசதியிலையும் சரி, ஆரோக்கியத்துலேயும் சரி, ஆயுள்லேயும் சரி, எல்லாத்துலேயும் சிறப்பாக நம்மளால் இருக்க முடியும். முருகனுடைய பூஜை வந்து கை கொடுக்கும். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்து முக்கியமான நேரம் காலையை நீங்கள் வழிபாடு செய்யலாம், மாலையும் வழிபாடு செய்யலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து நீங்கள் வழிபாடு செய்ய தொடங்கலாம். விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் நீங்கள் பூஜை மட்டும் செய்தாலும் சரி, எல்லாமே முருகரை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே அவர் செய்து கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.